ஏனென்றால் அனைவருக்கும் இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்று சொல்வது ஒரு உலகளாவிய அச்சுறுத்தலாக மாறிவிட்டது. ஏனென்றால் பிரான்ஸ் வந்தபோது இது உண்மையில் ஒரு ஹேண்டிகேப்பட், ஜெர்மனி ஹேண்டிகேப்பட், மற்ற நாடுகள் ஹேண்டிகேப்பட், இந்த நாடுகள் அனைத்தும் இவர்களை எப்படி வெளியேற்றுவது என்ற நிலையில் நிற்கின்றன. அதனுடன் தொடர்புடைய அந்த அறிக்கைக்கு கூட ஒரு மதிப்பு இல்லாமல் போய்விட்டது. இங்குதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இஸ்ரேல் முன்னோக்கி நகர்கிறது. காலியான இடங்களை அவர்கள் மீண்டும் கைப்பற்றியுள்ளனர். அது இனி கான் யூனிஸுக்குள் கைப்பற்றப் போகிறது. அதாவது முழுமையாக ஹமாஸை அங்கிருந்து இறக்கி அழித்து விடுவதே திட்டம். இந்த நேரத்தில் ஹமாஸுக்கு உணவு இல்லை, மருந்து இல்லை, எதுவும் இல்லை, மக்களும் பட்டினியில். இங்குதான் அவர்கள் எதிராக, ஹமாஸுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்தனர். அவர்களை கொல்ல முயற்சிக்கின்றனர். அங்குள்ள மக்களும் எதிரானார்கள். எல்லாவற்றையும் சேர்த்து வாசிக்கும்போது நாம் புரிந்து கொள்வது, வரப்போகும் நாட்களில் இஸ்ரேல் இதை முழுமையாக கைப்பற்றும். சில நேரங்களில் இதனுடன் ஹமாஸ் என்று சொல்லப்படும் விஷயம் என்றென்றும் இல்லாமல் போகும். அதேபோல் இந்த போலி உடைகளை அணிந்து நடக்கும் ஹமாஸ்காரர்கள், ரெட் கிராஸ், ஐக்கிய நாடுகள், அவர்களும் இதனுடன் இந்த பூமியில் இல்லாமல் போகும்.